மே அயப்போ அய்யப்போ சுவே சுவாமியே அய்யப்போ அய்யப்போ சுவே சுவாமோ அய்யப்போ சுவே சுவாமி சரணம் சரணம் நந்தன சரணம் ஹரிஹரந்தனஸ்வாமி அய்யப்போ அப்பா ஐயப்பா சுவமப்பயப்பா சரணம் சுவாமி சரணம் ஆமம் அய்யப்போ சுவியே அய்யப்போ அய்யப்போ சுவே சுவாமியே அய்யப்போ அய்யப்போ சுவாமி சுவியப்பயப்போ స్వామి శరణం అయ్యప్ప శరణం స్వామి శరణం అయ్యప్ప శరణం స్వామి శరణం అయ్యప్ప శరణం దేవి శరణం దేవన్ శరణం దేవి శరణం దేవన్ శరణం స్వామియే అయ్యప్పో అయ్యప్పో స్వామి స్వామియే అయ్యప్పో అయ్యప్పో స్వామియే స్వామి విరుముడు చూడండి అందరు స్వాములు అక్కడ పెట్టారు ఇప్పుడు అయ్యప్ప కొండకు వెళ్తున్నారు చూడండి స్వాములందరూ ఎరుముడి కట్టుకుంటున్నారు స్వాములు అయ్యప్ప స్వాములు అవన్నీ ఎరుముళ్ళు ఎత్తుకొని ఇప్పుడు వెళ్తారు స్వామి ஐயப்போ ஐயப்போ சுவாமி சுவாமி சரணம் ஐயப்ப சரணம் சுவாமி சரணம் ஐயப்ப சரணம் சுவியே ஐயப்போ ஐயப்போ சுவாமி சாமி சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் சுவாமி சரணம் சுவியே ஐயப்போ ஐயப்போ சுவாமி சுவாமி சரணம் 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 சுவாமி அய்யப்பரணம் ஐயப்போ ஐயப்போ சுவாமி தேவியே தேவனே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்பா சுவியம் சரணம் சுவாமி சரணம் സ്വാമി ശരണം അയ്യപ്പ സ്വാമിയേ അയ്യപ്പോ സ്വാമിയേ സ്വാമി ശരണം അയ്യപ്പ ശരണം സ്വാമി ശരണം